யிருமைத்த மகளே ஒரேத்துக்கு மறந்துட்டேன்யோ ங்க சிறுண்ணாய் விட்டது மாதிரி இது ஒரு முகர அடியாய் உதுத்த சக்கார்த்தி மலை

இந்த ஆடை எந்த கடையில் எடுத்தீங்க இந்த ஆடை தான் ஆடை நம்மளுக்கு எதுக்கு நான் முண்டமா வரும்னு நினச்சேன் வாங்கிட்ட எதே எதே இல்ல மொத்தமாக வரும்னு என்ன அது நான் போட்டு வரவேண்ட இந்த வாய் இது இரு இது தூக்கி காவிச்சுடு இதேதாயா வைத்தில அடி பண்ணிடுவேன் என்னோட கீழே மூளை பூத்துற மாதிரி அதுக்கா ஓதம்மா செங்கக்கல்லு ஏற்றுறியாடா என்னம்மா ஒரு மாத்திரை சாப்பிட்டு அது ஓதமா மாறிக்கிச்சுடா ஓதமா நீங்க எனக்கு வேணாம் ஏன்

இப்ப மட்டும் போக மாட்டேன் அவன் பெரிய காலி போய பிட்டு போட மாத்தேன் பாப்பேன் வரும்போதே எதை சாப்பிட்டா எந்திரிக்கும்னு பாக்க நீ வரேன்னு ஒரு மாத்திரை சேர்த்து போட்டு வந்திருக்க நீ ஓடுற தம்பி உனக்கு அது சித்திமாக வேணும் பொத்து ஒரு பத்தாயிரம் காசு தரேன் மனப்பாடல ரூம் போட்டு அடிக்கிறீங்களா

ஐயா <nofer>

ஓய் ஐயா ஐயா வீடியோவில் என்னை சாமி நாயக்கரையாவது இந்த திண்டுக்கலை கூப்பிட்டு வந்தாரு என்ன சத்து போனேன்னா அவர் எடுத்து வச்சிருக்கேன் எங்கள் ஆத்தா பா ஐயா காவல்துறா அதே ஐயா என் உயிருக்கு ஆபத்து வந்துடுது என் உயிர் போச்சுன்னா சாமிக்கு என்ன நாயக்கர் வீடியோ எடுத்து நான் வந்து சாச்சி கை

அப்பது உடிச்சு இந்த புள்ள வந்திருக்குண்டு அப்பது உடிச்சு மாத்திரை வேற போட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு மாத்திரை என்ன மாத்திரை ஆட்டம் போடுறதுக்கு ஆட்டம் போடுவோமா ஆட்டம் போடுவோம் நாட்டம் போடுவோம் கொஞ்ச வயசு குமாரி புள்ள கொஞ்ச நாளா இங்கே வல்ல அழகுல இந்த புள்ள கோயிலா அழகுக்கு இவனாடி முகரே பார்த்தா எவனும் கஞ்சி குடிக்க மாட்டாங்க கேட்க

కుత్తురాంటి కుత్తురాంటి మరుదం గుడియా కుత్తురాంటి కుత్తురాంటి

நீங்கல அடிங்க எங்க ஊபுகரா ஊபுகரா ஏ உம்பு பால்webdriver முக அங்க அழுவுது பாருங்க பாடா அடிக்க மாட்டேன் குச்சு குச்சா குச்சு குச்சா வீட்ரா அங்கிள் நீங்க இங்க வாங்க அங்க போகாதீங்க நீ பெரியம்மா

உளுந்த வட அப்ப வேணுமா வேணாமா நீ வாடா ஏ ஆடுற மூஞ்சி முண்ட லத்துக்கரா மடுகரா உன்னிக்கரா கோயில் தக்கு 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 ஏய் நோ மடு டச் ஏ ரெண்டு முண்டே என்னடா ஒரு மாதிரியாவது வந்தாலும் மருதமணி டெத்து ட்ரோலிங் ஃபோகஸ் ஐயாப்பா அனாதே செத்தா மருதமணி தாயே மகமாயி அந்த மகிஷாசுர அரக்கனை அழித்து விடு என்ன மகமாயி இறங்குறதுக்குள்ளே அழிச்சிட்டாய்ங்க அரக்கனை ஆனால் மருதமணி கொடுத்து வச்ச வேண்டா டூ கப்புளிங் ஒன் ஓர்ஸ் நான் தான் பெட்டுப்பட டேரக்ட்ரு காம் கர்தாகே நக் நாகா ரெண்டு முண்டையும் ரெவுடி முண்டை